என்னாச்சு?
மனசு தைரியப்படுத்திக்கோ. தைரியம் கடவுளே, தப்பட்டனே தப்பட்ட.
எதுக்குடா தைரியப்படுத்தணும்? இப்ப எதுக்கு அழுவுற? சொல்லி அதான் தொலையாடா.
உன் தம்பியை வீட்டை விட்டு விரட்டி விட்டல
ஆமா,
ஆத்துல.
ஆத்துல
உன் தம்பி
என் தம்பி
ஐயோ,
என்னடா சொல்லுடா.
ஏன்னா இப்படி பண்ண உதயா? ஐயோ,
நானும் பாக்குறேன் வந்ததுல தம்பி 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 சொல்றேன். என்னாச்சு? போய்
ஆத்துலமா உன் தம்பி, ஆத்துல உன் தம்பி.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிராஜ். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சோஷியல் மீடியாவில் யூடியூப் அண்ட் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஷோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நிறைய குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு ஒரு கவலைக்கு வந்து நாங்கள் எங்களுடைய வீடியோ வந்து ஒரு அருமருந்தாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது வந்து மறுபடியும் நாங்கள் கண்டினியூ பண்ண போகிறோம் இந்த சேனல் மூலியமாக. இது என்னுடைய சொந்த சேனல் ரவி அண்ட் ராதாவுடைய ஷோ வந்து நீங்கள் பார்க்கணுன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய ஷோ வந்து எப்போல்லாம் வந்து டெலிகாஸ்ட் ஆகுதோ அப்போல்லாம் இமீடியட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இது வந்து எங்களுடைய சொந்த முயற்சியில் உருவாகி இருக்கிற சேனல். அதனால் உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரவி அண்ட் ராதாவை நீங்கள் பார்த்து ரசிக்கணும்னா இந்த சேனலை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆதரவு தருவீங்க நாங்கள் நம்புகிறோம். மிக்க நன்றி. வாங்க ஷோக்குள்ளே போகலாம். ராதா வாயா, இங்க வாடி.
என்னடா? ஏய், ஏன் எதுக்கு அழுவுற? என்ன ஏன்டா அழுவுற? என்னாச்சு?
மனசு தைரியப்படுத்திக்கோ.
அட லூசு, சொல்லாண்டா. ஏன்டா அப்படி பயந்து?
நீ முதல்ல மனசு தைரியப்படுத்திக்கோ.
எதுக்கு எதுக்கு நான் மனசு தைரியப்படுத்தணும்?
தைரியம் கடவுளே, தப்பட்டனே தப்பட்ட,
எதுக்குடா தைரியப்படுத்தணும்? என்னாச்சு? ஏன்
நான் தப்பு பண்ணிட்டேன்.
என்ன தப்பு பண்ண?
ஐயோ ஐயோ, தப்பு பண்ணி
இப்ப எதுக்கு அழுவுற? சொல்லி அதான் தொலையாடா.
உன் தம்பியை வீட்டை விட்டு விரட்டி விட்டல
ஆமா,
ஆத்துல.
ஆத்துல
உன் தம்பி
என் தம்பி
ஐயோ,
என்னடா சொல்லுடா.
நான் பண்ணிருக்க கூடாது அந்த வேலையை. ஐயோ, உன் தம்பியை விரட்டி விட்டல வீட்டை விட்டு ஆத்துல உன் தம்பி.
என்ன பண்ணா? ஏய் சொல்லி தொலை.
ஐயோ
ஏய் சொல்லு, எதுவா மாறி என் தம்பிக்கு என்னாச்சு?
ஐயோ, என்னால சொல்ல முடியல.
என்னாச்சு என் தம்பிக்கு? என்னாச்சு?
ஐயோ உதயா உதயா, ஏன்னா இப்படி பண்ண உதயா?
என்னாச்சு ரவி? சொல்லு ரவி.
ஐயோ
சரி அழ, சரி அழாத
உதயா உதயா உன் தம்பிமா. ஐயோ
ரவி. என் தம்பிக்கு என்னாச்சு ரவி? விளையாடுது ரவி, ஒழுங்கா சொல்லு ரவி. என்னாச்சு சொல்லு.
இல்ல உன் தம்பி
நானும் பாக்குறேன் வந்ததுல தம்பி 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 சொல்றேன், என்னாச்சு? போன
ஆத்துலமா, உன் தம்பி உன் ஆத்துல உன் தம்பி.
ரவி, எனக்கு பயமா இருக்கு ரவி. ஆத்துல என்னாச்சு?
நான் என்ன திட்டேன் அப்படி அவனை என்ன திட்டேன்? வீட்டை விட்டு வெளில போனா சார் தப்பு, இப்படி பண்ணிருக்க கூடாது, என் மேல இப்படி ஒரு பழி வந்துருக்க கூடாது.
நீ நிறைய திட்டாம.
ஐயோ
சரி என்னாச்சு சொல்லு, எனக்கு பயமா இருக்கு, படப்பண்ணு வருது, எனக்கு பயமா இருக்கு, சொல்லு என்னாச்சு?
அம்மா அம்மா ஆத்துல ஆத்துல
எங்க இருக்கா? ஆத்துல.
ஆத்துல மீன் பிடிச்சிட்டு இருக்காமா அவன். நான் விரட்டி விட்டேன்றக்காக போயிட்டு ஆத்துல மீன் பிடிச்சி அங்கேயே வித்து போய் வித்துக்கிட்டு இருக்காம்மா. ஏன்டா இந்த வேலையை பாக்குற அப்படின்னு, குட்ரா கொஞ்சம் மீன் உங்க அக்கா கொண்டு போய் கொடுக்குறான்னா என்னை வரட்டி விட்டீங்கல்ல, ஒழுங்கா போயிடுங்க அப்படின்னு சொல்லி என்னை கழுத்து கட்டிக்க வராமா உன் தம்பி.
ஆனா நீ மனுஷனே கிடையாது, மனுஷனே நீ
ஏமா ஏமா
மயக்காடி விட்டு உள்ள அடுத்த பொண்ணு வர வச்சு டென்ஷன் படுத்திட்டு இருக்க.
இருமா
நான் கொஞ்சம் நேரத்துல பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு.
ஆத்துல மீன் பிடிச்சிட்டு
வேண்டாம், ஒழுங்கா ஓடுறேன். எது மொட்டை மொட்டையா தான் பேசுவியா நீ?
மொட்டை மொட்டையா இங்க பேசுனேன், முடி வச்சிருந்தானே பேசுனேன்.
கை காலெல்லாம் நடுங்குது பாரு எனக்கு. ஆத்திரம் ஆத்திரம். ஏன்டா அப்படி விளையாடுற எல்லாத்துலயுமே நீ?
நான் என்ன விளையாண்ட?
எல்லா டைமும்
நான் சொல்ல வரதுக்குள்ள நீ ஏன் பதட்டம் ஆகுற?
நீ எப்படி சொன்ன? ஆனா திட்டின நான் ஆத்துல போய் ஏதோ பண்ணிக்கிறேன், எனக்கு என்னென்னமோ தோணிடுச்சு எனக்கு.
நீ வேற படபடன்னு வருதுன்னு ஏன் நேத்து ஏதாவது அவுச்ச முட்டையும் ஏதாவது கடலப்பருப்பு சாம்பார் சாப்பிட்டியா? நீ தானே சொன்ன படபடன்னு வருதுன்ட்டு.
ரவி ஒழுங்கா வெளியே ஓடுற, வெளியே ஓடி இருட்ட.
ஏன்
இங்க பாரு எப்படி வேர்த்து ஊத்துது பாரு. ஏன் அப்படி என்ன கஷ்டப்படுத்திட்டு இருக்க நீ? என்ன நிம்மதியாவே விட மாட்டியா? என்னையும் என் குடும்பத்தை, என் தம்பி, எங்க அம்மாவை, என் அப்பா யாருமே நிம்மதியா விட மாட்டியா?
அவ ஆத்துல மீன் பிடிச்சி வெளில வித்துக்கிட்டு இருந்தா. அப்ப கேட்டேன், டேய் குர்ரா அக்கா அக்கா மீன் குழம்பு வச்சு தரேன் வாடா வீட்டுக்கு. நான் யார் நீ, ஒழுங்கா ஓடு, நான் மீன் பார்த்தவன வந்து நிக்க பேசுறியான்னு சொல்லிட்டு கழுத்து கேட்டிக்கு வர அம்மா.
நீ பண்றது கழுத்தி கடிச்சானா என்ன வச்சுதான் நான் கொலையே பண்ணிருப்பேன். சும்மா நோண்டிக்கினே இருக்க.
சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
உனக்கு வேற வேலையே இல்லையா ரவி? இதே வேலையா தெரியுறியா நீ? என்னை எப்பவுமே டென்ஷன்ல வச்சுக்கணுமா? மனுஷாடா நீ? மூஞ்சி முகரையும் பாரு நல்லா. எனக்குன்னு வந்து வாய்ச்சிருக்குது. சிரிக்காதப்பா.
என்ன ஆச்சு, பயந்துட்டியா?
ஆ, பயப்படாம என்ன பண்ணுவாங்க?
ம்
இப்படி சொன்னா பயப்படாம என்ன பண்ணுவாங்க?
சரி, குளிச்சியா இல்லையா நீ? இன்னும் குளிக்கவே இல்லை.
நான் சமைச்சிட்டு இருக்கேன், சமைச்சு முடிச்சுதான் நான் குடிக்கணும்.
சண்டே அதுவுமா?
பாரு எப்படி பாரு அடுப்ப.
குளிக்காம கொள்ளாம கிச்சனுக்குள்ள போனியா? அந்த சாப்பாடு தீட்டா இருக்கும், நான் சாப்பிட மாட்டேன் அந்த சாப்பாடை.
ஏன்
நான் ஹோட்டல்ல சாப்பிட்டேன். ஆமா, எங்க எங்க அப்பத்தா எங்க ஆயா எல்லாம் வந்து குளிச்சுட்டு தான் வந்து சமையல் கட்டிக்குள்ளேயே போவாங்க.
அப்படியா?
குளிச்சுட்டு தான் ஸ்டவ்வே பத்த வைப்பாங்க. அக்னின்றது என்ன? அக்னி தெய்வம் அது. அந்த அக்னியை நீங்க பாக்குறப்ப குளிச்சு இருக்கணும். இந்த நாத்தம் பிடிச்சி குப்பலாரி கணக்கா இருக்கு மொபைல கருமத்தை.
சுத்தம் இல்லாதவங்க தான் போறதுக்கு தயங்குவாங்க. நான் என்ன
அதான் நானும் சொல்றேன், நீ சுத்தமா இல்ல இல்ல அப்புறமா எதுக்கு உள்ள போன?
யார் சுத்தம் உனக்கு தெரியுமா? நான் நைட்டு கூட குளிச்ச பதினோரு மணிக்கு. நான் சுத்தமா இருக்கிறதா உள்ள போனேன். இது தேவையில்லாம சுத்தத்தை பத்தி நீ பேசாத, பாத்துக்கு சிரிக்காத ரவி. ரவி இப்ப நான் சமைக்கணும்ல அடுப்பாண்ட.
அதெல்லாம் தெரியல ராதா, நீ டென்ஷன் பண்ணாலே எனக்கு மனசுக்கு குளு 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 குளுன்னு இருக்கு.
ஆமா உனக்கு நல்லா இருக்கும்.
அப்படியே
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
என்னைக்கு ஒரு நான் இல்லாம போறேன் அன்னைக்கு தெரியும் உனக்கு.
என்ன உன் தம்பி மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான்? என்னதான் உங்க குடும்பத்துல தொழில்? உங்க குடும்ப தொழில் தான் என்ன?
அவன் என்னதான் பண்ணட்டுமே ரவி. அவன்
உங்க அப்பா ஒரு திருடரு,
யாரு? எங்க அப்பா திருடு உனக்கு தெரியுமா?
திருடுறாரு. ஆஹ் உங்க அம்மா கர்நாடகா வியாபாரம் பண்ணியிருந்தாங்க.
யாரு
இப்ப உங்க பையன் மீன் பிடிக்கிறான். என்னதான் உங்க உங்க குலத்தொழில் தான் என்ன அதை சொல்ல?
ரவி? நான் உன் குடும்பத்தை நோண்டலன்னு சொல்லிட்டு பாக்காத. நான் நோண்டினா கூவாரே ஓடும், பாத்துக்கோ.
அப்படியா?
புரியுதா? ஏதோ போனா போது ஏதோ காமெடிக்கு பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சும்மா விட்டு வச்சிருக்கேன். இல்ல அப்படியே வச்சு வாங்கிடுவான் பாத்துக்கோ. ஓ, எங்க அப்பா திருடு உனக்கு தெரியுமாடா? எங்க அப்பா யாரு தெரியுமா உனக்கு?
உங்க அப்பா மேல எத்தனை கேஸ் இருக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லு?
எங்க அப்பா பத்தி என்ன தெரியும்? கேஸ் இருக்கா?
போண்டா திருடினது, வடை திருடினது சொல்லு, இருக்கா இல்லையா?
அதெல்லாம் உன்னோட நீ பண்றவ.
ஓ, இப்ப கொலை பண்ண வேற ஆரம்பிச்சிட்டீங்களா குடும்பத்தோட சேர்ந்து?
அடுத்தது அதான் பண்ண போற, அடுத்தது அதான் பண்ண போறேனே. நீ இப்படியே பண்ணிட்டு தெரி.
உங்க தம்பி எல்லாம் அங்க ஒரு கோமணம் கட்டிக்கிட்டு ஆத்துல இறங்கி மீனை பிடிச்சி வெளில வந்து வித்துக்கிட்டு இருக்கான், கூவி கூவி விற்கிறான். என்னையா குடும்பத்தொழில் என்னையா உங்க குலத்தொழில் சொல்லி தொலைங்கய்யா.
தயவு செஞ்சு போயிடு போயிடு. நான் இருக்கிற கடுப்புல எத்தனை எடுத்து அடிச்சிருவேன். இங்க ஒரு கொலை விழுவான் பாத்துக்கோ.
தயவு செஞ்சு ராதா கோச்சிக்க மாட்டேன்ல, கொஞ்சம் பக்கத்துல வந்து பேச சரியா? கப்படிக்குது. செக்.